Mahabharata சண்டையில கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் பயங்கரமான போர் நடக்குது. அப்போ கர்ணனும் அர்ஜுனனும் மாத்தி மாத்தி அம்பு விட விட்ட அம்பு ரெண்டும் ஒன்னா மோதி அந்த இடத்துல பெரிய வெடியா வெடிக்குது. அதுல அர்ஜுனனோட தேர் 3 அடி பின்னுக்கு போகுது. ஆனா கர்ணனோட தேரோ 10 அடி பின்னாடி போகுது. இத பார்த்து அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட என்ன சொல்றான்னா, இங்க பாரு கிருஷ்ணா, கர்ணன் விட்ட அம்புல நம்ம தேர் 3 அடி தான் பின்னாடி போச்சு. ஆனா நான் விட்ட அம்புல கர்ணனோட தேர் 10 அடி பின்னாடி போச்சு. இதுல இருந்தே தெரியலையா யாரு பலசாலி யாரு தேரோட்டின்ட்டு. அவெல்லாம் தேரோட்டுறதுக்கு மட்டும்தான் லாக்கின்னு சொல்லிட்டு அர்ஜுன் அசிங்கமா பேசுறாப்ல. இதெல்லாம் கேட்ட கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, ஆமாப்பா நீ பெரிய பலசாலி தான், உன்னை மிஞ்சறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்ல. ஆனா உன்னை விட பலம் அதிகமா வாய்ந்தவன், வில் வித்தையில உனக்கு சரிசமமானவன், உங்க அண்ணன் பீமனையே தோற்கடிக்க கூடியவன், உன்னை கொல்லக்கூடியவன் ஒருத்தன் இருக்கான். ஆனா அவன் யாரையுமே கொல்லாம உயிரோட விட்டுருக்கான். தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நம்மளோட எதிரணியில தான் இருக்கான். தர்மத்துல உங்க அண்ணன் தர்மனையே மிஞ்சுற தர்மவான் அவன் தான் நம்ம எதிர்க்க நிக்கிறானே மாவீரன் கர்ணன். நீ பெருமையா சொல்லிக்கலாம் அவனோட தேரை நீ 10 அடி பின்னுக்கு தள்ளன்ட்டு. ஆனா உன்னோட கையில தோல்வியே காணாத காண்டிபம் இருக்கு. அந்த காண்டிபத்தை உன்னை தவிர யாராலையும் தூக்க முடியாது. அந்த காண்டிபமும் இந்த தேர்ல தான் இருக்கு. இந்த தேர் அக்னி பகவானால உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம அனுமானோட பலம் என்னன்னு தெரியுமா உனக்கு? 100 சிங்கங்களோட பலம் சேர்ந்தா ஒரு யானையோட பலம், 10,000 யானைங்களோட பலம் வந்து பீமனுக்கு சமமானது. 1,00,000 பீமனோட பலம் சேர்ந்தது இந்திரனோட ஐராவத யானைக்கு சமம். அந்த 1,00,000 ஐராவத யானையோட பலம் இந்திரனுக்கு சமம். ஆனா இந்த இந்திரனோட பலத்தை எண்ணவே முடியாத அளவுக்கு எண்ணிக்கையில் இருக்கிற பலம் அனுமானோட ஒரு சுண்டு விரலுக்கு சமம். அந்த அனுமன் நமக்கு வெற்றியை தரத்துக்காக நம்ம தேர்ல உக்காந்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அண்ட சராசரத்தையும் 14 லோகத்தையும் ஆண்டுகிட்டு இருக்கிற நான் உன்னோட தேர்ல உக்காந்துட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் இருக்கிற நம்ம தேரை 3 அடி பின்னுக்கு தள்ளி இருக்கான். அப்படின்னா அவனோட பலம் எவ்வளவு அதிகமா இருக்குன்னு நீயே யோசிச்சு பாரு. இதெல்லாம் கேட்ட அர்ஜுனன் வந்து தன்னோட பலத்து மேல இருந்த ஆணவத்தை உணர்றான். மறுபடியும் அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் போர் நடக்க ஆரம்பிக்குது. Mahabharata கதையை ஒரு சீரீஸா போடலாம்னா கமெண்ட்ல சொல்லுங்க.